வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. ஸ்ரீ மகா சங்கஷ்டகர சதுர்த்தி இதை பற்றி தான் முழு விளக்கமாக இன்றைய வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே ஆவணி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. அன்றைய தினம் ஸ்ரீ மகா சங்கஷ்டகர சதுர்த்தி. முதல்ல மகா சங்கஷ்டகர சதுர்த்தினா என்ன? எல்லாரும் நாம் எல்லாரும் சொல்கிறோம் சங்கடகர சதுர்த்தின்னு சொல்கிறோம். ஆனால் வேதத்தில் வந்து தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்குன்னா, சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொன்னோன்னா நம்மளுடைய சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு சங்கடங்கள் வந்து சேரும். இதை தான் ரெண்டுத்துக்கும் உள்ள அர்த்தம். ஒரே ஒரு எழுத்து தான். அதனால் எல்லாரும் சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொல்லி வழிபடுங்க. அதாவது ஏன் மகா எல்லா ஒரு மாதமும் தான் வருது. தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பமான அந்த மாதம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சது சங்கட சங்கஷ்டகர சதுர்த்தியானது மகா சங்கஷ்டகர சதுர்த்தி. அதே போல் உத்தராயண புண்ணியகாலத்தில் தை மாதம் வரக்கூடிய சங்கஷ்டகர சதுர்த்தியானது மகா சங்கஷ்டகர சதுர்த்தி. ஒவ்வொரு புண்ணியகாலத்துக்கும் ரெண்டு மகா சங்கஷ்டகர சதுர்த்தி வரும்.
எல்லா சங்கஷ்டகர சதுர்த்தியை காட்டிலும் இந்த ஸ்ரீ மகா சங்கஷ்டகர சதுர்த்திங்கிறது ரொம்ப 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 விசேஷம். என்னென்னு கேட்டால், அன்னைக்கு முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாராம். அதனால் நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி காத்தாலேருந்து முழுக்கமும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் நமது அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு அவருக்கு நடைபெறக்கூடிய இருக்கும் அபிஷேகங்கள் ஆராதனைகளில் கல கலந்து கொண்டு உங்களால் முடிந்த அளவு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அருகம்புல் மாலை சாற்றி அவருக்கு பிடி கொழுக்கட்டை கொழுக்கட்டை அப்பம் சுண்டல் எல்லாம் நீங்களே வந்து, அதாவது அன்றைக்கி அன்றைக்கி வந்து உங்களுடைய வீட்டில் வந்து எல்லோரும் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருந்து இந்த நைவேத்தியத்தை கொண்டு போய் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே அந்த கோவிலில் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் ஆளுக்காக கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி எடுத்துன்னு வந்து நீங்கள் வந்து ஆற்றுல வந்து எல்லாருமே உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்ணும். அப்படி அவருக்கு வந்து அந்த அருகம்புல் மாலையெல்லாம் சாத்திட்டு ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து எல்லோரும் நமஸ்காரம் பண்ணிக்கணும். இந்த நமஸ்காரம் பண்ணிக்கிறதுனால என்ன பலன்? மகா சங்கஷ்டகர சதுர்த்தியில் வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இந்த சங்கஷ்டகர சதுர்த்தி அன்றைக்கி நீங்கள் போய் விநாயகருக்கு பண்ணினேன்னா நிவர்த்தி ஆகும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ரொம்ப ரொம்ப விசேஷமான சதுர்த்தி இது. அதனால் இந்த பதிவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக அனைவரும் பார்த்து வியாழக்கிழமை என்று மகா சங்கஷ்டகரசி தின தினத்தன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் ஸ்ரீ முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.